எங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பு எப்படி செலிப்ரேட் பண்ணுறோங்கிறத தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் எப்படி இருக்காங்க பிரவாலிகை, எனக்கு பிடிச்ச பேர் பிரவாலிகை. எல்லோரும் லக்ஷ்மி லக்ஷ்மின்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம மாற்றிக்குவோம். அதனால் நான் தான் செல்லமாக பேர் வச்சுருக்கேன் பிரவாலிகைன்னு. அவங்கள நான் பொண்ணாக கொஞ்சிட்ருப்பேன். இந்த பக்கம் என் அம்மாவை பாரத மாதாவை பார்த்து வணங்கிட்டுருப்பேன். இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா எடுத்து தான் ப்ரேயர் பண்ணுறது என்னுடைய வழக்கம். ஒரு நாள் ரெண்டு நாளில் ஒரு 30 நாளைக்கிட்ட விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் இவங்களோட வழிபாடு தான். இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வழிபாடு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 2.5 மணி நேரம் ஆகும். அதாவது இந்த டெக்கரேஷன் எல்லாம் கடந்து ஒரு 42 விளக்கு ஏற்றி வச்சுருக்கேங்க. இருக்க இருக்க விளக்கு ஏற்றிக்கிட்டே போயிடுறேன்னா பார்த்துக்கங்க. இதை விட ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இந்த 2.5 மணி நேரம் நான் ரொம்ப நல்லவளாக இருப்பேன். யாரை பற்றியும் திங்க் பண்ண மாட்டேன். சுவாமியை பற்றி மட்டும்தான் நினப்பேன், அவங்கள பற்றி தான் புகழுவேன். இதனால என் மனசை நன்றியால் நிரப்புவேன். இப்படி தான் என் வழிபாடு நடந்துகிட்ருக்கு. ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி தான் நம்மளோட வழிபாடும்.